இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, என்ன நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பல டிப்ஸ்களை நான் அள்ளி வீசுவேன், வாங்கிக்கோங்க.
இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு gold Royals வந்துருக்கு. வாங்க போய் ஸ்பின் பண்ணிட்டு வருவோம். நானும் மேல் பண்டில் ஏதாவது தருவான்னு பார்த்தா போன வாட்டியும் ஃபீமேல் பண்டில், இந்த வாட்டியும் ஃபீமேல் பண்டில். நம்மளை சாவடிக்கனே வருவான்னு உங்களுக்கு. சரி வாங்க ஒரு ஸ்பின்னை போட்டுடலாம். மொதல் ஒரு ஸ்பின் கடவுளுக்கு. சரி ஒன்றும் இல்லை. அடுத்த ஸ்பின்லேருந்து 10 ஸ்பின்னை போடு, தட்டி தூக்குறோம், பண்டில் எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளோதான் கைஸ். இதில் ஏதாவது புதுசாக ரிவார்டு ஆட் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போம். நம்மகிட்ட இல்லாதது ஏதாவது ஃப்ரீயாக கிடைக்குமான்னு. இன்னும் எல்லாமே இருக்கே தான் கொடுத்து வச்சுருக்கானு. டே இல்லாதது எதையாவது தந்து தொலைங்கடா, என்னடா டே. சரி அடுத்தும் சீக்கிரம் ஸ்பின்னாக போட்டுடலாம். என்ன இந்த சர்ஃப் போர்டு பார்க்க அழகாக இருக்குது. சரி இருக்கட்டும். எத்தனை வாட்டிடா பார்ப்படே. அடுத்த ஸ்பின்னை ஓடுறா போட்டாச்சான். 10 ஸ்பின்னு போட்டோம். இந்த வாட்டியா கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துட்டான், கண்டிப்பாக கொடுத்துட்டான். இதில் எனக்கு இருக்குது. ஆடா இல்லை, இதுலேயும் தரலையா, முடிச்சு விட்டாங்க போங்க. சரி அந்த எஃப்எஃப் டோக்கனையாவது தந்து தொலைங்கடா. அதுலையாவது ஏதாவது போய் ரிவார்டு ஏதாவது ஓசியில் எடுப்போம். என்னது Heat wave vibe பண்ணலாம். நான் பண்ணுறீங்கடே, சீக்கிரம் ஒரு 10 ஸ்பின்னில் தந்து தொலைச்சிருங்க. ஏம்பலையே சொதிக்கி. அதான் இந்த ஃபேண்ட் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ஃபேண்டை பார்த்தோன்னா தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஒரு நிமிஷம் கைஸ், ஒரு நிமிஷம். சரி அந்த ஃபேண்ட் விஷயத்துக்கு ரெண்டாவது வருவோம். மொதல் ஒரு அடுத்த ஒரு ஸ்பின்னை போட்டுருவோம். எத்தனை ஸ்பின்னடா ஆச்சு? 34 ஆச்சா? இன்னும் ஒன்று போட்டுட்டு அடுத்த ஒரு 10 ஸ்பின்னை போட்டுருவோம். 35 ஆகிடுச்சா? இனி ஒரு 10 ஸ்பின்னாக போட்டுருவோம். 10 இதுலையாவது கொடுத்து தொலைச்சிருங்கடா. டே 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 அடடே அடடே அடடே. திரும்பியும் அதே போல் ஒரு ஃபேண்ட் வந்துருக்கு. அந்த ஃபேண்ட் எங்கேயோ பார்த்து ஒரு ஞாபகம் வருது. என்னன்னு தெரில. என்னமோ வேறு டீம்மேட் கொடுத்து சாவடிக்கிறானுங்க. டேய் ஸ்பின்னு போட விடுங்கடா, ஸ்பின்னு போட விடுங்க. எனக்கு அது என்ன ஃபேண்ட்டுன்னு பார்த்தே ஆகணும். இந்த சட்டையும் வந்துருச்சு பக்கத்துலேயே. அது எங்கேயோ பார்த்தா ஒரு ஞாபகம் வருது. என்ன ஃபேண்ட்டுன்னு தோண மாட்டேங்குது. சரி நம்ம ஸ்பின்னாக போடுவோமா, ஃபேண்டை பார்ப்போமா? சரி ஒரு ஸ்பின்னாக போட்டுருவோம். எத்தனை ஸ்பின் ஆச்சோ? FF ராயல் டோக்கன் எல்லாம் நாசமாக போயிட்டுருக்கேடா. பார்க்கலாம். என் காயினை வச்சு சுற்ற வச்சுருவான் உங்களுக்கு. சீக்கிரம் தந்து தொலைங்கடா டேய். ஒரு பண்டிலாக தரைக்கு இவ்வளோ நேரம் 68 ஸ்பின் ஆகிட்டு போச்சுங்க. இன்னும் ஒரு 10 போடும். 10 போட்டுக்கிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். அதே ஃபேண்ட்டு திரும்பி வந்துருச்சு. என் ஃப்ரெண்டில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்க அந்த ஃபேண்ட்டு அது எங்கேயோ பார்த்த ஒரு ஞாபகம் இருக்குது. என்னன்னு நான் எதுலையோ பார்த்துருக்கேன். நான் ஏதோ சீரீஸில் எதுலையும் பார்த்தேன்னா என்னன்னு ஞாபகம் வர மாட்டேங்க. நம்மகிட்ட அந்த ஃபேண்ட்டு இருக்குல்ல, அதை போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த ஃபேண்டு தானா? இது போலயே இருக்கு, ஆனால் இது இல்லையே. இந்த ஃபேண்டில் வேறு போல. இந்த ஃபேண்டு தானா இல்லை வேறு ஃபேண்டா? நம்மகிட்ட ஒரே மாதிரி எத்தனை ஃபேண்ட் இருக்குன்னு ஏன் தெரிய மாட்டேங்குது. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்களே. கரெக்டாக அது அந்த சீரீஸில் உள்ள ஃபேண்டே தானா? வீடியோவில் வைக்க அந்த சீரீஸை அண்ணா அண்ணா இருக்குது. இந்த ஃபேண்டு தானோ? இது பேக்கில் பார்க்க அதே ஃபேண்டு மாதிரி தான் இருக்குது. இந்த ஃபேண்டாக தான் இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, எந்த ஃபேண்டாகவும் இருந்துட்டு போட்டு நம்ம ஒரு ஸ்பின்னாக போடுவோம். ஏதாவது தந்தா தரவானோ, இல்லைன்னா தரமாட்டான்னு வச்சுக்கிட்டு 80வது ஸ்பின் தந்துட்டு போனோம். ஐ கங்க்ராச்சுலேஷன், அடிப்பொலி தந்துட்டானோ தந்துட்டானோ கைஸ். இது ஃபேண்டுக்கு மகிமையா இல்லை நம்ம லக்கா என்னன்னு தெரியலையே. ஃபேண்டு நல்லா இருக்குது போலுக்கு, அதை வச்சு ஒரு 2-3 மேட்ச்சுக்கு போடலாம் போலுக்கு. சரி, வாசியில் பண்டில் கிடச்சிருச்சு. நம்ம ஸ்பின் பண்ணத வேலையை இதோட முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். காமன் கைஸ், காமன் கைஸ், மறக்காமல் லைக்கு ஷேரு Subscribe எல்லாம் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், இன்னைக்கு வீடியோ முடிச்சிடலாம். ஃபேண்டை எடுத்தாச்சு, இதை வச்சு துணியை எடுத்தாச்சு. ஃபேண்டை பற்றி பேசி பேசி ஃபேண்டு ஞாபகமே வந்துருச்சு. சரி, அவ்வளோதான் கைஸ், போய்ட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
Because my soldiers do not buckle or yield when faced with the cruelty of this world! My soldiers push forward! My soldiers scream out! My soldiers rage!